யாருக்கும் முன்னாடி நாமெல்லாம் இப்படி உட்கார்ந்து சந்தோஷமா சாந்தமா நிம்மதியா ஒரு நிகழ்ச்சியை நடத்துறோம்னா அது காரணம் எல்லையில நம்மளை காத்துட்டு இருக்கிற ராணுவ வீரர்களை நம்ம மறக்க கூடாது. அதனால நான் ஒரு 1 2 3 சொல்றேன், எல்லாருமா சேர்ந்து ஒரு ஜெய்ஹிந்த் சொல்லிட்டு இந்த என்னுடைய 1 2 3 ஜெய் ஹிந்த். இந்த இடத்துக்கே நல்லதா இருக்கும் கண்டிப்பா. நம்ம ஜெயச்சந்திரன் சாரை பத்தி யாருக்கு தெரியும்? அவர் ஒரு தீவிரவாதி. எப்படி சொல்ற, ரெண்டு விதமான தீவிரவாதிகள் இருக்காங்க. எல்லையில அயோக்கியம் இருக்காங்க, அவன் இருக்கிற வீடை அழிக்கிற தீவிரவாதி. இவருக்கு வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்குற ஒரு அழகான தீவிரவாதி அப்படிதான் சொல்றேன். இந்த தீவிரவாதம் என்னைக்குமே ஆதரிக்கப்பட வேண்டிய ஒரு தீவிரவாதம். இவர் 16 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆயிருக்குன்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட அந்த 16 17 இயர்ஸ் எனக்கு அவரை தெரியும். என்னுடைய நிகழ்ச்சிகள் பல நிகழ்ச்சிகள் அவர் ஸ்பான்சர் பண்ணியிருக்காரு. எங்க நிகழ்ச்சிகள்லாம் மக்களை போய் சேர்றதுக்கு போஸ்டர்னு எங்கேயாவது இருந்தா அந்த எம்சிபியோட போஸ்டரா தான் இருக்கும். அப்படி பண்ணியிருக்காரு. முதல் 5-6 வருஷத்துக்கு அப்புறம் என்ன கேட்டாங்க, எம்சிபிங்கிறது என்ன மகேந்திரா சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாத்துலயும் அவங்க வராங்க. ஸோ அதுவே அவருக்கு ஒரு நல்ல எண்ணம். காரணம் என்னன்னா, ஒரு நாடு நல்லா இருக்கணும்னா நீங்க அந்த காலத்துல பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற கலைஞர்கள் சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிறது கலையை வளர்க்கிற ஒரு இடமா இருக்கணும். இந்த கலையை வளர்க்கிற வேலையை அவர் செய்கிறார். கலைஞர்களுக்கு ரொம்ப ஒத்தாசையா இருக்காருனால்தான் அவரோட தொழில் இவ்வளவு பிரமாதமா சுபிட்சமா நடந்தது. செல்வமணி சார் சொன்ன மாதிரி ஏமாற்றும் வேலை கிடையாது. இருப்பதை உங்க முன்னாடி வைக்கிற, வாங்குறதும் வாங்காததும் உங்க இஷ்டம். எங்க குவாலிட்டியை நாங்க தருவோங்கிறது என்னுடைய ஃப்ரெண்டு திரு அப்பாஸ் கல்ச்சரல் மூலமா தான் அவரை மீட் பண்ணேன். 16 17 இயர்ஸ் அதை பிரமாதமா பண்ணிட்டு வந்தாரு. நான் சொன்ன அந்த இடம் கூட நல்லா போயிட்டு இருக்குன்னு சொல்றாரு. ரொம்ப சந்தோஷம்.
செல்வமணின்னு ஒரு ராசியானவர். காரணம் என்னன்னா, நீங்க கண்ணதாசன் பாட்டு மனிதன் என்பவன் தெய்வமாகலாம் பாட்டுல யாருக்கு என்று அழுத போதும் தலைவனாகலாம்னு வரும். அந்த மாதிரி அடுத்தவனுக்காக அக்கறை இருக்கிற ஒரு நல்ல தலைவன் அவர். அதனால தான் நான் சொல்றேன். இப்ப நான் நீங்க கார்ல கூட சொல்லிட்டு இருந்தேன் சார், இப்ப பெப்சியில யாருக்காவது தலைவலின்னா டாக்டருக்கு யாரும் சொல்றது இல்லை, செல்வமணி சொல்லிட்டீங்களான்னு கேட்கறாங்க. அந்த அளவுக்கு அவர் எடுத்த நான் இன்னும் படம் பண்ணலாம். He still talented director. எனக்கு ஒரே ஒரு வருத்தம், எனக்கு இது வரைக்கும் ஒரு படம் கூட சான்ஸ் கொடுத்தது இல்லை. இன்னைக்காவது பாடல் அட்வான்ஸ் திரும்ப கொடுக்குறாங்க வில்லன் ரோல். பட் அடுத்தவங்க நல்லா இருக்கணும்னு அந்த பெப்சியை அவ்வளவு எவ்வளவு ஈஸியா ஸோ அப்ரோச்சபிள் பர்சன். ஸோ இந்த மாதிரி நல்லவங்க என்னையும் அந்த நல்ல லிஸ்ட்ல சேர்த்துக்கிட்டேன் வந்து வாழ்த்தும் போது கண்டிப்பா ஜெயச்சந்திரனுக்கு நல்லது நடக்கும். இப்ப நான் அவருடைய ப்ராஜெக்ட் எல்லாமே அவர் சொன்ன மாதிரி 17 வருஷம் இந்த ஃபீல்ட்ல இருக்கிறது it's not an ordinary job. ஹோட்டலும் சரி, இந்த மாதிரி ரியல் எஸ்டேட்டும் சரி, குவாலிட்டி நம்ம கொடுக்கலன்னா ரெண்டாவது நாள் காலி ஆயிடும். இன்னைக்கு சாப்பிட்ற வேணா நாளைக்கு நல்லா இல்லைன்னா அவ்வளவுதான் அந்த ஹோட்டல். அது மாதிரி நீங்க வாங்கி கொடுத்த அந்த லேண்ட்ல அவங்க சந்தோஷமா இருக்காங்கன்னா அந்த ஆசீர்வாதங்களை இவர் வளர்த்துட்டே வரும். அதே மாதிரி இந்த ரெயின்போ ப்ராஜெக்டும் பிரமாதமாக வளர்ந்து இப்ப நீங்க வந்து இங்க பரிசு வாங்கிட்டு போனவங்க எல்லாம் இன்னொரு 3 வருஷம் கழிச்சு நான் வேற ஒரு ப்ராஜெக்ட் போச்சு நாங்க ஜம்புன்ற ரெயின்போலன்னு சொல்ற அளவுக்கு நீங்க வளரணும். அதே மாதிரி இப்போ எனக்கு அவரு ஒரு கோ ப்ரொடியூசராகவும் ஆயிருக்கார். அதுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன் சார். ஒரு நல்ல ப்ராஜெக்ட். அதாவது சினிமாவிற்கு எப்படி போயிட்டு இருக்குன்னா சார் கோச்சிக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் சொல்றேன். பூஜைக்கு யாரும் இப்ப கற்பூரம் விபூதி எல்லாம் வாங்குறது இல்லை, பாட்டு பாட்டுலாம் ரத்தம் அருவாள் இதெல்லாம் வாங்குறாங்க. பூஜையிலேயே அதை வச்சுதான் பண்றாங்க. அப்படி இருக்கும் காலகட்டத்துல ஒரு மென்மையான இவரெல்லாம் ஒரு நல்ல மென்மையான விஷயங்களை சொல்லக்கூடிய நல்ல டைரக்டர். அந்த மாதிரி ஒரு விஷயத்தை சொல்ற படத்துக்கு இவர் சப்போர்ட் பண்ணியிருக்கார். உங்க சப்போர்ட்டோட சேர்ந்து அந்த சாருகேசி வெற்றி விழாவை அந்த ரெயின்போ ப்ராஜெக்டே கொண்டாடுவோம். Thank you for calling me. நான் எப்படின்னா அவர் வந்திருப்பேன். ஏன்னா நான் நிறைய கடன் பட்டிருக்கேன். கடன்னா பந்த கடன், அன்பு கடன், அவ்வளவுதான். ஏன்னா கலையை வளர்க்கக்கூடிய ஒரு வளர்ச்சி நீங்க எல்லாம் இருந்து கோஆபரேட் பண்ணி இந்த ப்ராஜெக்டை கூடி சீக்கிரமே பிரமாதமா பண்ணி அடுத்த ப்ராஜெக்ட் ஒரு போவீங்க. வாழ்க ஜெயச்சந்திரன், வாழ்க எம்சிபி, வாழ்க பாரதம். Thank you.
வாழ்த்துக்கள். சார், ஒரு ஸ்மால் ஆனர்.
நன்றி. ஜெயச்சந்திரன் சார் எனக்கு ரொம்ப அதிகமாக தெரியாது. ஒரு வாரம் 10 நாள் முன்னாடி தான் சந்தித்தேன். அவர் கூப்பிட்ட உடனே நான் எப்படி வந்தனோ அது மாதிரி நான் ஒரு உதவி கேட்ட உடனே என்னோட முகத்தெல்லாம் அவர் பார்க்கவே இல்லை, உடனே ஓகேன்னு சொல்லிட்டார். அந்த வகையில் வந்து அதுக்கு பிரதி உபகாரமாக ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு பண்ணணுங்கிற இதுக்கு தான் வந்து அது எங்கே இருந்தாலும் ஆவடியில் நீங்கள் வந்து பகல்காலம் பக்கத்தில் வச்சா கூட வந்து ஜாயின் பண்ணிடணும் அப்படிங்கிற அளவுக்கு. ஏன்னா உதவிங்கிறது வந்து எதிர்பார்க்காம பண்றது தான் உதவி. நான் ஒன்று பண்ண நீ எனக்கு பண்ண அப்படிங்கிறது வந்து உதவி ஆகாது. அவர் நான் மறுபடியும் அவர் எனக்கு கூப்பிடுவாரா இல்லை இது அதுதான் எனக்கு தெரியாது. எங்கள் நிகழ்ச்சி ஒன்று நடந்தது, மேடே ஃபங்க்ஷன் நடந்தது. ஒரு 3000 பேர் அதில் கலந்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு ஒரு மதிய உணவு வந்து ரெடி பண்ணணும்னு நான் அருண் சொன்னேன் அவர்கிட்ட. அடுத்த ஹாஃப் அன் ஹவரில் ஜெயச்சந்திரன் லைனில் வந்தார். சார் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நாங்கள் சிறப்பாக பண்ணித்தரோம், அவ்வளோதான். உங்களுக்கு என்ன வேணும்லாம் கேட்கல. எனக்கு ஒரு சின்ன பயம், ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க செய்ய மாட்டாங்க. அதனால வந்து வருண் கேட்டேன், ஏப்பா என்ன செய்வாங்களா இல்லையா, இல்லை நாங்கள் ஏன்னா நாங்கள் அவரை நம்பி நாங்கள் செய்யாம விட்டா வேற ஒருத்தர் வந்து எல்லாம் புக் பண்ணியிருக்கோம். இல்லை இல்லை சார், அவர் சொன்னதை செய்வார் சார், நீங்கள் கவலைப்படாதீங்க. அது போல் 2 நாள் தான் இருந்தது டைமு. ஆனால் நைட்டு அவரே நேரடியாக வந்து என்ன பண்ணணுமோ எல்லாம் பண்ணி 3000 பேருக்கு வந்து மிகச்சிறப்பான உணவளிச்சு எங்கள் கடைசி வரைக்கும் இருந்து அதை பண்ணிட்டு போனாங்க. அப்போ அந்த மனசு இருக்கு இல்லைங்களா, தான் செய்யற உதவி ஏதோ கடனுக்கு பண்ணோம், ஏதோ வந்தாங்க கேட்டாங்க கொடுத்தாங்க அப்படின்னு இல்லாம அவரே வந்திருந்து அதை வந்து சிறப்பாக இந்த இடம் சமைக்கிற இடம் சரியா இருக்கா, ஆட்கள் சரியா இருக்காங்களா, எல்லாரும் சாப்பிட்டாங்களா, இதையெல்லாம் கூட இருந்து பண்ணும்போது அந்த மனசு வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அந்த வகையில வந்து அவர் எனக்கு மிகச்சிறந்த நண்பரானார். அவரை அறிமுகப்படுத்தி அருணுக்கு என்னுடைய நன்றி. இங்க வரும்போது ஒரு விஷயம் என்னன்னா, ரியல் எஸ்டேட்ல மட்டும் நம்பிக்கைன்னு ஒன்று நீங்க ஏற்படுத்திட்டீங்கன்னா உங்களோட வளர்ச்சியை யாரும் தடுக்கவே முடியாது. அங்க வந்து ஏதோ கஸ்டமர் வந்தாங்க, ஏமாத்தி அவங்க தலையில கட்டிட்டு போயிட்டோம், 2 அக்ரிமெண்ட் 3 அக்ரிமெண்ட் இருக்கு, இவனு 4வது அக்ரிமெண்ட் போட்டு அவனை ஏமாத்திட்டு போயிட்டாங்கிற மாதிரி நிறைய பேர் வழிகள் இதில் இருக்கும்போது நிலம் வாங்குறதுக்கே பயமா இருக்கு. ஆனா நீங்க 17 வருஷமா ஒரு இண்டஸ்ட்ரியில் இருக்கீங்கன்னா மோசடி பேர் வழி இருக்கு. அந்த லாங் ஸ்டாண்டிங்ல கொஞ்சம் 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 கொஞ்சமா வரும்போது அந்த கஸ்டமர் வந்து நம்ம மேல நம்பிக்கை ஏற்படுத்தி தியாகராஜனா யாரு, அப்புறம் மெட்ராஸ் ப்ராப்பர்ட்டிஸ்னா யாரு அப்படிங்கிற நம்பிக்கை வந்து அந்த பிராண்ட் வந்துட்ட பிறகு நீங்க எங்க போட்டாலும் வந்து உடனே வாங்க ஆரம்பிச்சிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு என்ன நம்பிக்கைன்னா அந்த பிராண்டு தான் முக்கியம். அந்த பிராண்டை வந்து நம்ம எப்படி வந்து இப்போ ஆர்கே செல்வமணி முதல் படம் யாரும் வந்து பார்க்க மாட்டாங்க. ஆனா புலன் விசாரணை, கேப்டன் பிரபன், செம்பருத்தி இது மாதிரி லைனாக வரும்போது ஓ டேரக்டர்னா படம் நல்லா இருக்கும். இப்போ ரஜினி சார்னா ஏன் நம்ம போறோம், ரஜினி சார்னா டெஃபினட்டா அந்த படம் நல்லா இருக்கும் ஒரு நம்பிக்கை. அது மாதிரி இப்போ எம்சிபிங்கிறது வந்து ஒரு பிராண்ட் ஏற்படுத்திட்டாங்க. அப்போ பிராண்ட் வந்து அவங்களோட டார்கெட் யாருன்னா மிடில் கிளாஸ் பீப்புள் தான், பணக்காரங்க இல்லை. அப்போ அதுக்கேற்ற மாதிரி இல்லாமல் மிடில் கிளாஸ் பீப்புளுக்கு ஏற்ற மாதிரி என்ன, அவங்களுக்கு என்ன இது பண்றது. இப்போ இங்கே வந்தபோது உண்மையில ஒரு வீட்டுக்குள்ள வீடு மாதிரி தெரிஞ்சது. இந்த சுத்தி காம்பவுண்ட் கட்டி அது வந்து கேட்டட் கம்யூனிட்டி மாதிரி பண்ணி அது ஒழுங்கா காம்பவுண்ட் கட்டி என்ட்ரன்ஸ் மிக பிரம்மாண்டமா பண்ணி அந்த கேட்டுக்குள்ள வந்துட்டாவே நம்ம வீட்டுக்குள்ள வந்த மாதிரியான ஒரு நிலையை ஏற்படுத்திருக்காரு. அது வந்து சாதாரண கிடையாது. அப்ப ரோட்ஸ்ல இருந்து அந்த செடி வச்சதுல இருந்து அதை பிளாட் பண்ணதுல இருந்து நல்லா பண்ணியிருக்காங்க. நிச்சயமா வந்து தான் வளரும் போது தன்னோட வந்து ஒர்க் பண்றவங்களை ரெகக்னைஸ் பண்ணி, சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் அவங்கள வந்து ரெகக்னைஸ் பண்ணி அவங்களுக்கு ஒரு பரிசு, பரிசுங்கிறது சின்ன விஷயமா இருக்கலாம், ஆனா அந்த மேடையில ஏறுறதுக்கு சாதாரண விஷயம். எல்லாரும் கீழே உட்காந்துருக்கும் போது ஈஸியா இருக்கும். நான் கூட கீழே உட்காந்துருக்கும் போது நல்லா கை தட்டுவேன், கிண்டல் பண்ணுவேன், எல்லாம் பண்ணுவேன். ஆனா மேடையில ஏறி நின்று ஒரு வார்த்தை பேசி பாருங்க, கால் கையில நடுங்க ஆரம்பிக்கும். அதுபோல அவங்கள வந்து இன்னைக்கு மேடை ஏற்றி அவங்கள ரெகக்னைஸ் பண்ணி அவங்க நாளைக்கு ஒரு ஓனர் ஆகலாம். அது வந்து அவர் நாளைக்கு ஒரு ரியல் எஸ்டேட் பண்ணலாம், ஒரு பழக்கம் வரலாம். அப்ப யாரால பண்ண முடியும்னா, எங்க அசிஸ்டன்ஸ் இருப்பாங்க, அவன் ஒரு 4 சீன் வச்சிருப்பான், அந்த சீனை சொல்லவே மாட்டான். ஏன்னா நான் டைரக்டர் ஆனா வேணும்னுவான். அப்போ ஒரு கிணறு இருக்குன்னா அந்த தண்ணி இறைச்சா ஊருங்கிற கிணத்துல வந்து ஜனங்க வருவாங்க. அவங்ககிட்ட வேற சீனே இல்லைன்னா அவன் அதோட முடிஞ்சு போயிடுவான். சொல்லினே இருப்பான். ஒரு டைரக்டர், ஒரு பேர், கொஞ்சம் பேர் ஃபாஸ்ட் டைரக்டர் சீன் சொல்லினே இருப்பான். அப்போ பாக்குறவங்க பார்ப்பாங்க, இந்த பையன் என்ன ரொம்ப பிரைட்டா இருக்கானே, அடுத்த சான்ஸ் வந்து அவனை கொடுத்தான். இப்போ என்ன எப்படி ஒருத்தர் அசிஸ்டன்ட் டைரக்டர் இருக்கும்போது டைரக்டர் விஜயகாந்த் பாக்குறாரு, என் கூட 11 பேர் மணிவண்ணங்கிட்ட 11 பேர் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர். அதுல என்ன பார்த்து இந்த பையன் டைரக்ட் பண்ணுவான்னு அவர் எப்படி சூஸ் பண்ணாரு? அப்ப நம்மளோட உழைப்பு, நம்ம உழைப்பை வந்து அவங்கள வந்து பயமுறுத்தும். அது மாதிரி இந்த சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் வந்து வரும்போது நீங்க ஏமாத்தாதீங்க, அதாவது பொய் சொல்லி விற்காதீங்க. அவர் என்ன சொல்லிட்டாரு, இதுதான் என்னோட பட்ஜெட்டு. சில பட்ஜெட்ல லோன் நிறைய பேர் வாங்கி கொடுக்குறாங்க. ஆனா லோன் இல்லாதவங்களுக்கும், அதாவது வந்து இப்ப எனக்கே லோன் கிடையாது, தெரியாது தியாகராஜனுக்கு, இவருக்கு இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியாது. அவன் என்ன பண்றான், நீ வாங்கினா எப்படி கட்டுவ, உங்ககிட்ட பணம் இருக்கு சொத்து இருக்கு அதெல்லாம் வேற விஷயம். மாசம் மாசம் உனக்கு வருமானம் வருதா, உன் அக்கௌண்ட்ல வந்து மாசம் மாசம் வருதா, இதை உன்னால இஎம்ஐ கட்ட முடியுமா? அப்ப எனக்கே லோன் இல்லாத சமயத்துக்கு தான் இன்னைக்கு இருக்கு. ஆனா அவங்களுக்கு கூட வந்து சினிமாக்காரன் நிறைய பேர் அப்படிதான் இருக்கு சார். உண்மைதான் அது. அதை மாத்ததான் நாங்க போராடிட்டு இருக்கோம், அதை மாத்திடுவோம். நெக்ஸ்ட் இயர் வரும்போது சார் நம்ம தொழிலாளர்கள் எல்லாருக்குமே வந்து ஒரு ரெக்கார்ட் கிரியேட் பண்றோம். எல்லாரும் ஒரு சம்பளம் வாங்குற ரெக்கார்ட் கிரியேட் பண்றோம். அடுத்த வருஷம் நமக்கு கிடைச்சிரும். அந்த வகையில லோன் கிடைக்காதவங்களுக்கும் வேற வேற காரணங்களா லோன் கிடைக்காதவங்களுக்கு கூட வந்து ஒரு 50% அவங்க அவங்களோட சொந்த லோன்ல, சொந்த நிதியில இல்ல அவங்க தெரிஞ்சவங்க மூலமா லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கறதுங்கிறது ஒரு வகையில வந்து அடுத்த லெவல் கூட அது வந்து நல்ல விஷயமா தெரிஞ்சுது. அந்த வகையில வாங்குற உங்களுக்கும் விற்கிற அவருக்கும் மிக சிறப்பான வாழ்த்துக்கள். எதிர்காலம் நல்ல சிறப்பா இருக்கணும். நல்ல வீடுங்கிறது என்னன்னா வெளியே நிறைய பிரச்சனை இருக்கும், ஆனா வீட்டுக்குள்ள வந்தோம்னா ஒரு அமைதி வேணும், அதுதான் வீடு. அது போல நான் இங்க வரும்போது கூட வந்து ஒரு ரோட்ல ஒரு மாதிரி இருந்தது. ஆனா இங்க வீட்டுக்குள்ள வந்த உடனே இது ஒரு டவுன்ஷிப்னா இது உண்மையான ஒரு டவுன்ஷிப். இங்க உட்காரும் போது வெளில வரும்போது ஒரு பாதுகாப்பான ஒரு இடமாகவும் ஒரு வீடு மாதிரி இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் அவங்களால என்ன சிறப்பாக பண்ண முடியுமோ அதை பண்ணியிருக்காங்க. நிச்சயமா இதுல நீங்க குடியேறும் போது ஒரு அமைதியான ஒரு இடமா தான் இந்த இடம் இருக்கும் நினைக்கிறேன். அந்த வகையில உங்களுக்கும் வாழ்த்துக்கள், எம்சிபியோட தியாகராஜ் சாருக்கு வாழ்த்துக்கள். அதுபோல மகேந்திரன் சார் எப்படின்னா ஒய்ஜி சார் வந்து எப்படின்னா ஒண்ணும் இல்லை, அவர் எல்லாம் சொல்லிட்டா வந்தாரு. அப்புறம் தொழிலதிபர்னு எனக்கு கொஞ்சம் டவுட் வந்துச்சு, என்ன சார் இல்ல ஒருவேளை அவங்களோட சேர்ந்து நீங்க பார்ட்னர்ஷிப் பண்றீங்களான்னாரு. அந்த வகையில அது தொழிலதிபர். அப்போ அதுக்கு ஓகே, கல்வி தொழிலாக்கி அது சேவையா ஆரம்பிச்சாங்க. அவங்க முன்னோர்கள் ஆரம்பிக்கும் போது, அது அம்மா ஆரம்பிக்கும் போது அது ஒரு சேவை. அது ருக்ம சேஷாத்திரிங்கிறது வந்து அது ஒரு சேவையா தான் ஆரம்பிச்சாங்க. அது.
MedrasCityProperties.com கடந்த 17 வருடங்களாக சென்னை மற்றும் புறநகரில் 200க்கு மேற்பட்ட வீட்டுமனைகளை அபிவிருத்தி செய்து தற்போது இன்றைக்கு ரெயின்போ கார்டன் ரெசிடென்ஷியல் டவுன்ஷிப் என ஒரு பெரிய ஒரு மாபெரும் ப்ராஜெக்டை இன்னைக்கு நாங்கள் துவங்கி இருக்கிறோம். Rainbow Garden Residential Township phase 1 and phase 2 இந்த இடத்த இன்றைக்கு திரைப்பட தொழிலாளர் சம்மேளன தலைவர் திரு RK Selvamani அவர்களும் பழம்பெரும் டைரக்டர் திரு சுரேஷ் கிருஷ்ணா அவர்களும் திரைப்பட நடிகர், டிராமா அண்ட் கல்வி சேவையாளர் திரு YG Mahendran மூவரும் சேர்ந்து ரெயின்போ கார்டன் ஃபேஸ் 2 என்ற வீட்டுமனை குடியிருப்பை இன்று துவங்கி வைத்துள்ளனர். ரெயின்போ கார்டன் இது வந்து ஆவடியில, ஆவடி ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல கார்பரேஷன் லிமிட்ல இருக்கக்கூடிய ஒரு ப்ராஜெக்ட். ஒரு நகர் டெவலப் ஆகணும்னா அதுக்கு அடிப்படையான ஒரு கட்டமைப்பு தேவை. அந்த கட்டமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா electricity, water provision, transport provisions, எம்ப்ளாய்மெண்ட்ஸ்க்கு உண்டான தொழில் சாலைகள், இந்த மாதிரி எல்லாமே. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட் வந்து இப்போ ரீசெண்டாக பட்டாபிரம் டைடல் பார்க் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இது நம்மளோட சைட்ல இருந்து ஒரு 10 மினிட்ஸ்ல போகக்கூடிய டிஸ்டன்ஸ்ல இருக்கு. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் பஸ் அண்ட் ட்ரெயின் கன்வீனியன்ஸ், அது பொறுத்த வரைக்கும் ஆவடி ரயில்வே ஸ்டேஷன் வந்து ஆல்ரெடி இருக்கு. மேற்கொண்டு வந்து பாத்தீங்கன்னா கோயம்பேடுல இருந்து பட்டாபிராமுக்கு வந்து மெட்ரோ ரயில் ப்ராஜெக்டும் இப்போ வந்து இனிஷியேட் பண்ணியிருக்காங்க. அது இல்லாம நம்மளோட சைட்ல இருந்து பக்கத்துல ஒரு 100 அடி சாலை இருக்கு, 400 அடி சாலையும் இருக்கு. Poonamallee high road. So road connectivity, bus, train எதுவுமே இஷ்யூஸ் கிடையாது. அதே மாதிரி schools and colleges, plenty of schools and colleges இருக்கு. State board and CBSE, matriculation, arts college, engineering college, medical college, அந்த மாதிரி இந்த சைட்ல இருந்து 10 நிமிடங்கள்ல போகக்கூடிய வகையில அனைத்துமே அவைலபிள் இருக்கு. Avadi heavy factories and hospitals, so சகல வசதிகள் உள்ள ஒரு இடம் தான் வந்து ரெயின்போ கார்டன் ரெசிடென்ஷியல் டவுன்ஷிப் ஆவடி. இந்த இடத்துல ஒரு பிளாட் வந்து 28 லட்சத்துல இருந்து தரும். தனி வீடுகள் 48 லட்சத்துல இருந்து தரும். இன்னைக்கு வந்து ஏழை எளிய மக்கள், நடுத்தர மக்கள் பயன்பெறும் வகையில மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் சென்னை மற்றும் புறநகரில் ஓகே கிட்டத்தட்ட 22 ப்ராஜெக்ட் இந்த தருணத்துல போயிட்டு இருக்கு.
ஸோ எல்லா ப்ராஜெக்ட்டுமே எல்லாருமே வாங்கக்கூடிய வகையில சிறிய மனைகளாகவும் அண்ட் சிஎம்டிஏ, ரேரா அண்ட் 80% வரை லோன் ஃபெசிலிட்டி இருக்கிறதாவும் நம்ம பண்ணியிருக்கோம். லோன் எலிஜிபிலிட்டி கிடைக்கப்பெறாத மக்களுக்கும் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ்ல 50-50 இஎம்ஐயும் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி பல்வேறு விதமான வாய்ப்புகளும் வழிமுறைகளும் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ்ல இங்க வீட்டு மனை வாங்கணுன்றவங்களுக்கு இருக்கு. இன்னைக்கு வந்து சென்னை உள்ள வந்து பாத்தீங்கன்னா பொருளாதார முன்னேற்றத்தினால சிட்டி உள்ள இன்னைக்கு வந்து 3 கோடி, 5 கோடி, 10 கோடின்று ஒரு ஒரு இடத்திற்கு ஏற்ற மாதிரி விலை இருக்கு கிரவுண்டோட ரேட்டு. ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா சென்னை புறநகர் தான் வந்து அடுத்த 5 ஆண்டுகள் ஒரு நல்ல வெல் டெவலப் ஆயிட்டு இருக்கும். ஸோ சிட்டி உள்ள இன்னைக்கு ஒரு நடுத்தர மக்கள் ஒரு அரை கிரவுண்ட் வாங்கி ஒரு வீடு கட்டணும்னா அது நடக்க முடியாத ஒரு காலகட்டத்தில் இருக்கு. ஸோ இந்த மாதிரி சபர்பன்ல ஒரு 800 ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து 1500 ஸ்கொயர் ஃபீட் இருக்கும். அவங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி மக்கள் வந்து வாங்கி அவங்க பயன் அடையக்கூடிய வகையில எல்லாவித வழிமுறைகளும் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. ஸோ இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு gated community project, black top road, wide roads and solar light, EB facility, உடனே வீடு கட்டி குடியேறக்கூடிய வகையில நாங்களே 12 பட்ஜெட் வீடுகள் இங்க கட்டியிருக்கோம். ஸோ மக்களுக்கு வந்து வீடு உடனே குடியேற வகையிலையும் நம்ம கையில வீட்டு மனைகள், வீடுகள் இருக்கு. ஸோ ஆவடி சரௌண்டிங்ல இப்போதைக்கு நம்ம கையில ஒரு 5 ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்கு. ஸோ அவங்களோட பட்ஜெட் ஏற்ற மாதிரி வாங்கக்கூடிய அளவுல ஆவடியில நம்ம கையில ப்ராஜெக்ட்ஸ் இருக்கு.
இப்போ வந்து ஃப்ரீ சைட் வந்து பார்க்கணும், வந்து அரேஞ்ச் பண்ணி.
சைட் விசிட்ஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து சென்னையில இருந்து எந்த லொகேஷன் வரணும்னாலும் நம்மளோட கேப் அரேஞ்ச்மெண்ட்ஸ் வந்து பண்றோம். அண்ட் டிரான்ஸ்போர்ட் கன்வீனியன்ஸும் ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங்காகவே இருக்கு.
சார், இப்போ எவ்வளோ பிளாட்ஸ் இருக்கா? புக்கிங் ஆகிட்டு இருக்கு, எவ்வளோ இருக்கு?
இது வந்து பாத்தீங்கன்னா இப்போ ரீலான்ச் வந்து பண்ணியிருக்கோம் ஃபேஸ் 2. ஸோ இப்போதைக்கு ஒரு 30 பிளாட்ஸ் புக்காக இருக்கு. And followed by plot bookings வந்து ப்ராசஸ்ல போயிட்டு இருக்கு.
எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்லேருந்து ஆரம்பிக்கும்?
750 ஸ்கொயர் ஃபீட்ல, 650 ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து பிளாட்ஸ் இருக்கு.
கஸ்டமருக்கு வந்து எல்லா ஃபெசிலிட்டியும் லோன்லேருந்து எல்லாமே நீங்கள்
எல்லாமே A to Z, அதாவது வந்து மனை புக் பண்றதுல இருந்து கிரகப்பிரவேசம் வரைக்கும் அனைத்து விதமான சர்வீசஸுமே நம்மளோட நிறுவனத்துல மேற்கொண்டு கொடுக்குறோம்.
இந்த தண்ணிக்கு உண்டான ஃபெசிலிட்டிஸ் எப்படி இருக்குங்க? அதே போல மழை நீர் தேக்கத்தால நிறைய இப்போ பாதிப்பு வருது. அது
இந்த மழை நீர் வந்து பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு வந்து உங்களுக்கு வந்து ஒரு குளம் வந்து ஒரு கரை கட்டி இருக்காங்கன்னா அது உடஞ்சா அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த சரௌண்டிங் பொறுத்த வரைக்கும் வாட்டர் டேபிள் வந்து நல்லா இருக்கு. அண்ட் நீர்நிலைகள் நம்ம சைட்டை ஒட்டி எதுவும் கிடையாது.
ஓகே.
கான்டாக்ட் நம்பர் பொறுத்த வரைக்கும் மக்கள் வந்து எளிமையா எங்களை தொடர்பு கொள்றதுக்கு எங்களோட வெப்சைட்டோ இல்ல சமூக வலைத்தளம் சோஷியல் நெட்வொர்க் பிளாட்ஃபார்ம்லயும் ஃபேஸ்புக், ட்விட்டர், லிங்க்டின் இந்த மாதிரி இதுல எங்களை ரீச் பண்ணலாம். அது இல்லாம எங்களோட ஹாட்லைன் 9500144449, 44446 இந்த மாதிரி ஹாட்லைன் நம்பர்ஸும் இருக்கு. ஸோ 24/7 வந்து அவங்க அந்த ப்ராப்பர்ட்டி என்கொயரி வந்து பண்றதுக்குண்டான அனைத்து வசதிகளும் ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம்.